வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
யாருக்கு அப்படியே ஒரு யாருக்காக பாடிடுவாங்க?
ஒரு
வேண்டாம்,
கஷ்டமான பாட்டு இவருக்கு தான், நம்ம ஆளுக்கு இல்லை. நம்மளாம் ஈஸியா.
நம்ம ஆள் ஈஸியாக பாடுவார்.
எங்கே நிம்மதி என்று ரொம்ப வந்து உருக்கமாக பாடின நம்ம பெரியகுளம் ஜீவா கணேஷ் அவர்களுக்கு ஒரு தங்கப்பதக்கம். அடுத்தபடியாக நாம் எல்லாரும் எதிர்பார்க்கிற மாதிரி நம்ம அருணா சிவாஜி அவர்கள் அவருக்கே உதித்தான ஒரு அற்புதமான பாடல் மலர்ந்தும் மலராத என்று எல்லாரையும் அழ வைக்க போறாரு. வாங்க சார். நமது சுந்தரி அவர்கள் பி சுசிலா அம்மா மாதிரியே விம்மி வருத்தத்தோடு பாட போறாங்க பாருங்க. இவர் வந்து ஒரு ஆர்ஜே, எந்த எஃப்எம் ஆல் இந்தியா ரேடியோவில் ஒரு ஆர்ஜே அறிவிப்பாளர், அருமையாக பாடுவார்கள். பாடுங்க சார்.
நானும் திருநெல்வேலியில் 1975 நெல்லை வானொலி நிலையத்தினுடைய பகுதி நேர அறிவிப்பாளர், மேடை நாடக நடிகர், திரைப்பட நடிகர்.
ரெண்டு ஆர்ஜே சேர்ந்து பாட போகிறோம். ஓகே.
மலர்ந்து மலராத பாதி மலர் போல வளரும் வெளிவண்ணமே, வந்து விடிந்தும் விடியாத காலை பொழுதாக விளைந்த கலை அன்னமே. நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளந்தென்றலே, வளர்பொதிகை மலை தோன்றி மதுரை நகர் கண்டு பொழிந்த தமிழ் மன்றமே.
மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே, வந்து விடிந்தும் விடியாத காலை பொழுதாக விளைந்த கலை அன்னமே. அணியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளந்தென்றலே, வளர்பொதிகை மலை தோன்றி மதுரை நகர் கண்டு பொலிந்த தமிழ் மன்றமே. யானை படை கொண்டு சேனை பலவென்று ஆள பிறந்தாயடா, புவியாள பிறந்தாயடா. அத்தை மகளை மணம் கொண்டு இளமை வழி கண்டு வாழ பிறந்தாயடா, வாழ பிறந்தாயடா. அத்தை மகளை மணம் கொண்டு இளமை வழி கண்டு, அத்தை மகளை மணம் கொண்டு இளமை வழி கண்டு வாழ பிறந்தாயடா.
தங்க கடியாரம் வைர மணியாரம் தந்து மனம் பேசுவார், பொருள் தந்து மனம் பேசுவார். தங்க கடியாரம் வைர மணியாரம் தந்து மனம் பேசுவார், பொருள் தந்து மனம் பேசுவார். மாமன் தங்கை மகளான மங்கை உனக்காக உலகை விலை பேசுவார், உலகை விலை பேசுவார். மாமன் தங்கை மகளான மங்கை உனக்காக, மாமன் தங்கை மகளான மங்கை உனக்காக உலகை விலை பேசுவார்.
நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளந்தென்றலே, வளர்பொதிகை மலை தோன்றி மதுரை நகர் கண்டு பொலிந்த தமிழ் மன்றமே.
சிறகில் என்னை மூடி அருமை மகள் போல வளர்த்த கதை சொல்லவா? கனவில் நிலையாத காலமிடை வந்து பிரித்த கதை சொல்லவா? பிரித்த கதை சொல்லவா?
கண்ணின் மணி போல மணியின் நிழல் போல கலந்து பிறந்தோமடா. இந்த மண்ணும் கடல் வானும் மறைந்து முடிந்தாலும் மறக்க முடியாதடா, உறவை பிரிக்க முடியாதடா.
அன்பே ஆரிராரோ ஆரிராரோ ஆரிராரோ, அன்பே ஆரிராரோ, அன்பே ஆரிராரோ. நன்றி.
ராணிமாய்.
நன்றி.
நண்பர் நெல்லை KB Aruna Sivaji அவர்களுக்கு எனது கரங்களால் ஒரு தங்கப்பதக்கம். திருமதி சுந்தரி அவர்களுக்கு எனது திருமகள் கிருத்திகா ராணி அவர்கள் திருக்கரங்களால் ஒரு தங்கப்பதக்கம். சரி சரி. Okay, thank you. Okay, அடுத்தபடியாக இந்த முடியட்டும். ஓகே.